பிரியமான பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, உங்களுடைய ஆத்துமாவை குறித்து தேவன் அக்கறையா இருக்க சொன்னார் என்கிட்ட. அதனால உங்களுக்கு ஒரு மருத்துவரா செயல்படும்படியாக தேவன் இந்த ஒரு நிகழ்ச்சியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு. பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, நல்லா கவனிங்க. உங்களுடைய பார்வைக்கு முன்னாடி ஒரு சிமிலி விளக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்குங்க. இப்ப இந்த ஆவி ஆத்துமா சரீரம்னு சொன்னோம் இல்லையா, இதனுடைய ஒரு புரிதலுக்காக இந்த சிமிலி விளக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சிமிலி விளக்கினுடைய கண்ணாடி இருக்கு இல்லையா, இது வந்து ஆத்துமா என்றும், இதுக்குள்ள எரியுது இல்லையா நெருப்பு, அத வந்து ஆவி என்றும், அடுத்து இதுக்குள்ள ஊற்றப்பட்ட எண்ணெயை ஆவியானவர் என்றும், அடுத்து இந்த கண்ணாடி குமிழு உள்ளாக படிஞ்சிருக்கு இல்லையா கரி, இத வந்து மாம்சம், அதாவது பாவ தன்மை என்றும் நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது ஆஹ் அந்த சிமிலி விளக்குக்குள்ளா எரியிற நெருப்பை வந்து ஆவினும், அடுத்து இந்த கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடியை ஆத்துமா என்றும், கண்ணாடிக்குள்ள படிஞ்சிருக்கு இல்லையா கரி, அத நம்மளுடைய மாம்சம் பாவத்தன்மை என்றும் நீங்க ஃபர்ஸ்ட் அறிஞ்சு கொள்ளணும். அதற்கப்புறம் இந்த நெருப்பு எரிய இதற்குள்ளாக சிமிலி விளக்குக்குள்ளாக ஊற்றப்பட்டது ஆவியானவர், ஆஹ் நமக்கு கொடுக்கப்பட்டதான ஆவியானவர் அப்படிங்கிறதையும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறணும். ஓகேவா பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே? ஓகே, இப்ப நாம இத பத்தி இன்னும் தெளிவா பாத்துக்கிறோம். இப்ப இதுக்குள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த கண்ணாடி என்ன பண்ணுது, இந்த நெருப்பை, அதாவது இந்த ஒளிய மற்றவர்களுக்கு தெரியும்படியாக காட்டுது. ஆனால் இது சுத்திகரிக்கப்படாததுனால, இது டெய்லி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால சுத்திகரிக்கப்பட எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இதை சுத்திகரிக்கணும். ஆனால் இதை சுத்திகரிக்காம விட்டாச்சு. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கண்ணாடி முழுவதும் கரி அப்படியே கரி படிஞ்சிருக்கு பாத்தீங்களா? இருங்க, சூடா இருக்கு, மெதுவா எடுத்து தரேன். அணைஞ்சிருச்சு. ஆத்துமா இல்லைன்னா அணைஞ்சிரும் போல. இந்த கண்ணாடியில படிஞ்சதான இந்த இருக்கு இல்லையா கரி, பாருங்க, இது இது என்ன ஆகுதுன்னா, எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற நெருப்ப, நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்ப இது தெரிய விடாம தடுக்குது. அதாவது பாவ மாம்சம் என்ன பண்ணுது, அதாவது என்னன்னா நீ புரிஞ்சுக்கிறணும்னா, நம்மளுடைய ஆத்துமாவுக்குள்ள இப்படிதான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின இயேசு கிறிஸ்துவோட ஆவி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு நமக்குள்ளாக. நாமும் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், சபைக்கு போறோம், பைபிள்லாம் எடுத்து வாசிக்கிறோம். அப்படி நமக்குள்ள கிறிஸ்துவனுடைய ஆவி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆவியானவர் எண்ணெயை ஊத்தி எரிய வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் ஆத்துமா, நம்மளுடைய ஆத்துமா என்ன ஆகுதுன்னா, எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆவிய அது வந்து வருது இல்லையா, பாவத்தன்மைகள், மாம்சத்தினுடைய கிரியையெல்லாம் வருது இல்லையா, இதை என்ன பண்றோம்னா சுத்திகரிக்காம அப்படி விட்டுடுறோம். விட்ட உடனே இதுல என்னன்னா கறி படிஞ்சிருதுங்க. கறி படிஞ்சதுனால நம்ம என்னதான் பைபிள் எடுத்து வாசிச்சாலும், நம்ம என்னதான் சர்ச்சுக்கு போனாலும் அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னா கறி படிஞ்ச வாழ்க்கையா இருக்கு.
இந்த சிமிலி விளக்குலையும் இதுதான். இப்ப இப்படியே கறி படிஞ்சதோட விட்டுட்டோம்னா உள்ள எவ்வளவுதான் நெருப்பு எரிஞ்சாலும் வெளியில தெரியாது. ஆகவே இது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத அழகா இது மாதிரி ஒரு துணி எடுத்து உள்ள விட்டு கிளீன் பண்ணணுங்க, கிளீன் பண்ணணுங்க பரிசுத்த தோழமை ஜீவ உறவுகளே. இப்ப பாருங்களேன், நம்ம கிளீன் பண்றோம் பாருங்க, எவ்வளவு பாவத்தன்மை, எவ்வளவு மாம்சத்தினுடைய செயல்பாடு நம்மளுடைய ஆத்மால இருக்கு பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. இப்ப மறுபடியும் இதை சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் இதை என்ன பண்றோம்? ம் இப்ப பாருங்க, முன்னாடி சரியா எரியல, இப்ப சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மறுபடியும் ஒரு தடவை சுத்தம் பண்ணதோட விட்டுலாமான்னு பார்த்தா அப்படி இல்ல, மறுபடியும் அந்த நெருப்பு கறி வந்து உள்ள படர பற்றி இதான ஆரம்பிச்சிடும். பாருங்களேன், இன்னும் பாருங்க, எல்லா இடத்துலயும் படிய ஆரம்பிச்சிடும் அந்த கறி. இப்ப மறுபடியும் என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கணும். மறுபடியும் எடுத்து மறுபடியும் சுத்திகரிக்கணும். இந்த ப்ராசஸ் ஒரே நாள்ல முடிகிறதான காரியம் அல்ல. இந்த ஆத்தும சுத்திகரிப்பு, ஆத்தும ரட்சிப்புங்கிறது ஒரே நாள்ல நடந்து முடிகிறதான காரியம் அல்ல. அது அனுதினமும் நம்ம எப்பெல்லாம் விளக்க பத்த வைக்கிறோமோ அன்னைக்கெல்லாம் இது தொடச்சு சுத்தமா இருக்கணும். அது போலதாங்க நம்மளுடைய மனம், சித்தம், உணர்வாகிய அந்த சிந்தனை பகுதி இருக்கு இல்லையா, சிந்தனை, யோசனை, நினைவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, விருப்பம், ஆசை எல்லாமே இருக்குல்ல, இதெல்லாம் நாளுக்கு நாள் சுத்திகரிக்கப்படணும். நம்மளுடைய மனசு எப்படி இயங்கிட்டு இருக்கு, கர்த்தருக்கு பிரியமா செயல்படுதா, தேவனுடைய காரியங்கள், அதாவது என்னன்னா பரலோக ராஜ்யத்தை குறிச்சதான நினைவுகள் இருக்கா, கர்த்தருடைய சித்தத்தை செய்யறதாக, அதாவது அந்த விருப்பங்கிற பகுதி தேவனுடைய சித்தத்தை செய்யுதா, உணர்வுங்கிற பகுதி தேவனுக்கு பிரியமானவர்கள் பிரியமானவைகளை பெற்றுக்கொண்டு விருப்பப்பட்டு அதுல உணர்வடையுதா, அதெல்லாம் நம்ம அனுதினமும் பார்க்கணும். நம்ம யாரும் அதுலலாம் கருத்தாய் ஆராயிறதே இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஆத்தும ரட்சிப்புங்கிறது அருமையானதுங்க. அந்த அருமையான ஆத்தும ரட்சிப்பை நீங்க அனுதினமும் சுத்தமாக்கி சுத்தமாக்கி பயன்படுத்தணும். இந்த சிமிலி விளக்க போல. இந்த சிமிலி விளக்கை நீங்க இனி வரும் நாட்கள்ல மறந்துடாதீங்க. இன்னும் சிமிலி விளக்கு பத்தி நிறைய பாடங்களை உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்ல சொல்லுவார். நான் தொடர்ந்து உங்களோட சொல்லுகிறேன். இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி.